எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. பெப்பர் சிக்கன் செய்ய சொன்னாங்க பையன். அதனால் சரி இஞ்சி பூண்டு விழுது இல்லை, சரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணி போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இஞ்சி பூண்டெல்லாம் கம்மி விலையில் இருக்கும்போதே பார்த்து செஞ்சு வச்சுக்குங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பூண்டு விலை இஞ்சி விலையெல்லாம் கம்மியாக இருக்குது. நாங்கள் இது பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சுட்டா ஸ்டோர் பண்ணிவிட்டா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு மாதம் வச்சாலும் கெடாதுங்க. ஒரு மாதம் 2 மாதம் கூட வைக்கலாம் ஊறுகாய் மாதிரி. அங்கே வேணுங்கிற போது எடுத்து எடுத்து போட்டுக்கலாங்க. கடையில் வாங்குறத விட நாங்களே பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இப்போ கொஞ்சமாக பண்ணி காட்டுறேங்க எப்படி செய்கிறதுன்னு. இஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேங்க. பூண்டு இஞ்சி எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்க, பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணுங்க. அதுக்கு ஒரு ஸ்பூனு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூளுங்க, எல்லாம் ஒட்டுக்கா போட்டு ஆட்டிக்கலாம். கொஞ்சோண்டு அது ஆட்டுறதுக்கோசரம் வினிகர் ஊற்றிக்கலாங்க, ஜாஸ்தி வேண்டாம்.
இது எவ்வளோ இருக்கும்?
ஒட்டுக்கா சேர்த்து ஒரு 300 கிராம் அளவுக்கு வருங்க. கொஞ்சோண்டு வினிகர் ஊற்றிக்கலாங்க, அதை நொறுங்கிறதுக்கோசரம் போதும். நல்லா பேஸ்ட் அரைக்கணும் இல்லைங்களா, அதனால் அது போக கெடாது. கொஞ்சம் வெளியவே வச்சுருந்தாலும் கெடாதுங்க. இது மலை பூண்டுங்க, அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். நாங்கள் ஊட்டிக்கு போயிருந்தோம் போன வாரத்தில், வாங்கிட்டு வந்தோங்க. பூண்டெல்லாம் விலை கம்மியாக இருந்துச்சு, ஒரு 4 கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதில் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலான்ட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதனால் வாசனை ஜாஸ்தியாக இருக்கும் ஊட்டி பூண்டு. அப்படியே மூடி திறந்த உடனே நல்லா வாசனையாக இருக்குங்க. இன்றைக்கி சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. பெப்பர் சிக்கன் செய்ய சொன்னாங்க பையன். அதனால் சரி இஞ்சி பூண்டு விழுது இல்லை, சரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணி போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க, கெடவே கெடாது, சூப்பராக இருக்கும். ஊறுகாய் பாட்டில் அது இது கொண்டு வந்தால் கழுவி நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்குங்க, தேவைப்படும். கண்ணாடி பாட்டிலெல்லாம் நான் வேஸ்ட்டே பண்ண மாட்டேன், வந்தால் எடுத்து வச்சுக்குவேன், அப்படியே அழகாக எடுத்து வச்சுக்குவேங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
சூப்பராக இருக்குது, கம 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 கமான்னு.
இல்லைங்களா? மூடி வச்சுக்கலாம்.
ஸ்பூன் போட்டு மூடி வச்சுக்கலாமா?
ஸ்பூன் போட்டு மூடி வச்சுக்கலாங்க.
ம் ம்
வேணுங்கிற போது எடுத்து போட்டுக்கலாம்.
ஓ
எப்படி
ஓ
இந்த ஆட்டினது வேஸ்ட் பண்ணாதீங்க, இப்படி கழுவி ஊற்றிக்கிங்க. இப்போ சிக்கன் ரெடி பண்ணணுமில்ல, அதுக்கோசரம் இது ஆட்டினது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது கொஞ்சோண்டு இப்படி தண்ணி ஊற்றி கழுவி சிக்கனுக்கு ஊற்றிக்கலாம்.
ஓகே.
பாருங்க எவ்வளோ வந்திருக்கு. இதைய கழுவி ஊற்றிக்கலாம்.
ம் சரி.
சிக்கன் நல்லா கழுவி எடுத்துக்கோணுங்க. ஒரு 3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இப்போ 3வது தடவை கழுவி எடுக்கிறேங்க. அப்போ கவுச்சி வாசம் வராதுங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பெப்பர் சிக்கனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க.
கடலெண்ணெய் எவ்வளோ ஊற்றுனீங்க?
ஒரு 50 ml அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். ஒரு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவு.
சோம்பு, சீரகம் வேண்டாமா?
சோம்பு மட்டும் போதுங்க,
ம், சீரகம் வேண்டாம், கடுகும் வேண்டாம்.
வேண்டாம். 4 பச்சை மிளகா.
பச்சை மிளகா தள்ளி நின்றுக்கணும்.
வெங்காயம் ஒரு 400 கிராம் அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது, அதனால போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
400 கிராமா?
400 கிராம் வெங்காயம்.
சிக்கன்னு எவ்வளோ?
1.5 கிலோ சிக்கன் கழுவி வச்சுருக்கிறேங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வெந்த உடனே தக்காளி போட்டுக்கலாம்.
ஓகே.
வெங்காயம் கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு பாதி உப்புக்கு மேலே போட்டிருக்கிறேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரம் வேகும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், உப்பு போட்டால் சீக்கிரமாக வெங்காயம் வெந்துடும்.
ம்.
அந்த வெங்காயத்துலேயும் நல்லா உப்பு பிடிக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓ.
அந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும்.
ம்.
இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. இதுக்கு ஜாஸ்தி தக்காளி போடக்கூடாதுங்க, அதனால் ரெண்டே ரெண்டு சின்ன சின்ன தக்காளி 2 போட்டுக்கிறேன்.
ம், போதுமா ரெண்டு தக்காளி?
போதும் போதும். ஜாஸ்தி போட்டால் அந்த தக்காளி ஃப்ளேவர் வந்துடும், பெப்பர் ஃப்ளேவர் வராது.
இல்லை. ம்.
அதனால் பெப்பர் ஜாஸ்தி போடணும். வேகட்டு கொஞ்சம்.
ம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க.
இப்போ செஞ்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஆமாம், இப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது சின்ன ஸ்பூன்னால ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதுலேயும் உப்பு போட்டிருக்கிறேன், அதனால் பார்த்து உப்பு போட்டுக்குங்க. அந்த மாதிரி இருந்தால் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வீட்டில் செஞ்சாலும் சரி, கடையில் வாங்கினாலும் உப்பு இருக்குங்க, பார்த்து போட்டுக்குங்க. இந்த மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு அரைக்கிறதுனால பார்க்கறதுக்கு நல்லா கலராக இருக்குங்க. அப்புறம் ஆன்டிபயோட்டிக் கூட இருக்குது அதில் இருக்குது இல்லைங்களா? அதனால் மஞ்சத்தூள் போட்டால் கெடாதுங்க சீக்கிரமாக, எந்த பொருளாக இருந்தாலும். இப்போ சிக்கன் போட்டுக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன், அப்படியே போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஜாஸ்தி ஊற்ற வேண்டாம், இது கிரேவி மாதிரி தானே இருக்கும், அதனால் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க, போதும்.
என்ன தண்ணி அது?
அரிசி கழுவுன தண்ணி அது கொஞ்சம் ஊற்றிட்டா நல்லா டேஸ்ட் நல்லா கொடுக்குங்க.
ம்.
பாதி வெந்த அப்புறம் தான் பெப்பர் போடணுங்க. அது மட்டும் இதில் வேகட்டும் நல்லா. இப்போ தட்டம் போட்டு மூடி வச்சிடலாங்க,
ஓகே.
வேகட்டுங்க.
ஓகே. இங்கே சாதத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு அரிசி.
ஆமாம், சவுண்டு வரப்போகுது. இப்போ பெப்பர் சிக்கனுக்கு சுட சுட சாப்பாடும் ரெடி ஆகிட்டு இருக்கிறது.
ஷோ போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கா?
சாப்பாடு.
ஷோ போடு.
இப்போ பெப்பர் தூள் போட்டுக்கலாங்க.
எவ்வளோ போடலாம் பெப்பர் தூள்?
இந்த ஸ்பூனில் ஒரு 3.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. கம்மியாக இருந்தாலும் இன்னொரு தடவை போட்டுக்கலாம். காரம் ஜாஸ்தியாக இருந்தால் கஷ்டம் இல்லைங்களா? அதுக்கோசரம் பார்த்துட்டு வேணுன்னா போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கம்மி சிம்மில் வச்சு அப்படியே வேக வச்சுக்கலாங்க. வேகட்டும் இன்னும் கொஞ்சம்.
மூடி வச்சு.
இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. பெப்பர் சிக்கன் இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சுக்கோணுங்க. அப்போ சுட சுட சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ கொஞ்சோண்டு மல்லித்தழை அப்படியே மேலே தூவிக்கலாங்க. பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.